வியாபாரத்தெல்லாம் அப்படியே இழுத்து போட்டு என்ன நிப்பாட்டு.
வீரப்ப கால் இந்த பதவி அடைந்தேனே அதிபமானே. எதிர்ப்பவர் மனம் திடுக்கிடும் வழி, எதிர்ப்பவர் மனம் திடுக்கிடும் வழி, இழுத்து கொடுத்த கன்னத்தில் ஓரடி, மதிப்புடன் எங்கும் பறக்கு என் கொடி, மதிப்புடன் எங்கும் பறக்கு என் கொடி. எனக்கு நிகழ்லையே, எனக்கு நிகழ்லையே, எனக்கு நிகழ்லையே, எனக்கு நிகழ்லையே, இரண்டு உலகில் எனக்கு நிகழ்லையே. தற்சமயம் இந்த யமதர்மன் இந்த யமன் உலகத்திலே சிறு சிறப்பு இருக்கேன்.
டேய்
அதிகாலை நேரம் வீணைகானம் கேட்கிறது.
கிட்டவா
வரட்டும் அந்த
நமோ நாராயணன்.
போனாங்க.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்ட
ஏந்திரு, காலைல ஏற்று ஏந்திரு. ஏய் குணா ஏந்திரு. டேய் டேய் வீட்டுக்கு போய் தூங்குடா. ஏந்திர குணா.
உமையவள் தன் வடிவை மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டா காஞ்சி காமாட்சி.
சரி.
உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி உருவத்தில் மாறுபட்டார். கங்கையிலே குளிக்கின்றாள் காசி காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கு கந்தன் காலடியில் கடவுகள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் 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 காலடியில் வணங்குங்கள்.
ஆஹா, என்ன வீணை காணோம், என்ன வீணை காணாம். சிறிய மாமனார் அவர்களே வர வேண்டும், வர வேண்டும். வருக, அமருக.
யமதர்மா, நீ அமர்ந்த அரியணையிலே நான் அமர்வதா?
ஆமா,
நீ தர்மத்தை செய்யக்கூடியவன், நான் அதர்மத்தை செய்யக்கூடியவன். தர்மத்துக்குரியவன் மட்டும்தான் இந்த அரியணை ஏற்றுக்கொள்ளும். நான் அதர்மத்தை செய்யக்கூடியவன். மேலே ஏழுமலை ரோமத்திலே பர்வத மலை தொங்கிக் கொண்டிருக்கின்றது. கீழே அக்னி யாரு தகத்தக வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அக்னி ஆற்றில்லவா விழுந்திறந்து விடுவேன்.
ஒன்றும் ஆகாது, உட்காருங்க.
கரெக்டுமா? நமோ நாராயணம், நமோ நாராயணம், நமோ நாராயணம்.
ஏதும் நடுக்கம் கொடுக்கவில்லையே.
யமதர்மா, என்னாவில் தாரக மந்திரம், அந்த நாராயண மந்திரம் இருக்கும் வரை உன்னாலும் அல்ல, என்னை படைத்தவனாலும் கூட என்னால் இறப்பிருக்காது.
வீணைநாரதோ வேதாந்த பாரதோ வேண்டி நேர்த்திரதோ வாராய் என் ஆசனத்தில் அமர்வாய். மாமனா, அண்ணன் தக்கனுடைய 10 பெண்களை மணந்தவர் இந்த யமதர்மன்.
வருகா
அவரை கிளையவர் நீ சிறிய மாமனார். வீணை நாரதா வேதாந்த பாரதோ வேண்டி தீரதோ வாராய் அமர்வாய்.
வேதாந்த பாரதா வேண்டின வீரதா வாராய் அமர்வாய். நீ எங்கெங்கே சென்றாய்? நீ எங்கெங்கே சென்றாய்? ஏதது கண்டாய்? எதற்கே உரைத்தாய்? ஐயா என்னையா ஐயா வீணை நாரதா. திருலோக சஞ்சாரி பிரம்மனுடைய சுதனே, அதிகாலையிலிருந்து நித்திய நேம நமஷ்டங்களை முடித்துவிட்டு மும்மூர்த்தியால் தரிசனம் பெற்றிருப்பாய். மும்மூர்த்தியால் ஹரி பிரம்மா யுத்திரன் ஈசன் மகாவிஷ்ணு பிரம்மா. கடவுளுங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
அவர்களுக்கு என்ன குறை? அவரவரிடத்திலே அவரவர் அமர்ந்திருக்கிறார்.
அப்படியா?
யமதர்மா, ஈரேழு 14 உலகங்களுக்கு சென்றேன். சென்ற இடத்திலே ஒருவனும் என்னை உட்கார் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை.
உனக்கே மரியாதை கொடுக்கவில்லையா?
அதிலும் நீ அமர்ந்த அரியணை என்னை அமர்த்திருக்கிறாய். உன்னை நான் சும்மா விடுவேனா என்ன?
என்னையா மாமனார் என்னையா சொல்றீங்க?
உனக்கு ஒரு நன்மையை செய்யாமல்
அப்படி சொல்லுங்க. ஆமா, என்றும் இல்லாமல் இன்று என்ன தேடி வந்திருக்க? ஏதாவது புதிய செய்தி ஏதாவது உண்டோ?
இருக்கிறது ஒரு செய்தி. பூலோகத்திலே ஒரு பெண்ணானவள் உன்னையே குறித்து தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
உலகவாசி ஒரு பெண்ணானவள் என்னை கோரி தவத்தை செய்கிறாள்.
எதற்கு தெரியுமா?
எதற்கு?
அது என்னமோ மும்மூர்த்திலே தலை சிறந்தவன் நீதான் என்று குறித்து தவம் புரிகிறார்.
சபாஷ், எதற்கு?
காரணம் தெரிகிறதா? அவளை தொட்டுத்தாளி கட்டினானே அவன் கணவன் இறக்க வேண்டுமாம், அவன் கள்ளப்புருஷன் இருக்க வேண்டுமா?
ஐயோ, அவள் கேட்கும் வரம் இதுவா? ஆமா, அந்த
ஒருவேளை தர்மத்தை மறந்து அதர்மத்தை நீ புரிந்து அந்த வரத்தை நீ கொடுத்து விட்டால் மேலே ஏழுமலை ரோமத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது, கீழே அக்னி ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அக்னி ஆற்றில் விழுந்து இறந்து விட்டால் என் அண்ணன் மகள் அல்லவா, 10 பெண்கள் அமங்கலி ஆகுவார்கள்.
மாமனார், மாமனார் அவர்களே, இதற்கு மாற்று வரம் ஏதாவது இல்லையா?
ஏன் இல்லை? அவள் கேட்க வரத்தை மாற்றிக் கொடு. உன்னை தொட்டு நாளை கட்டினானே உன் கணவன் நீண்ட நாள் உயிரோடு இருக்க வேண்டும், உன் கள்ள புருஷன் சாக வேண்டும் கொடு.
சபாஷ், வரம் ஒன்று சாபம் ஒன்று. உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழணும்.
அது
இது வரம். கள்ளப்புருஷி சாக வேண்டியது சாபம்.
இது சாபம்.
மாமனார், எனக்காக வழிகாட்டிய தெய்வமே, சரியா சொன்னியா மாமனார்?
உன்னை கரை சேர்ப்பதற்கு தானே கடைசியா வந்திருக்கிறேன்.
அப்படியா? ஆமா, எங்க இருக்காத பெண்ணு?
அதோ அந்த மலையடி வாரத்திலே என்னை போலவே சன்னியாசி கோலத்திலே மரபுரி தரித்து காவிகாம்பரம் உண்டு மஞ்சளாடை கட்டி கொண்டிருக்கின்றார்.
மாமனார், இனி தாமதிக்க கூடாது. உடனே சென்று அவளுக்கு நான் வரம் கொடுக்கணும். மாமனார் வாங்க.
புறப்படுங்கள். நமோ நாராயணம்.
என்ன மாமனார் நிக்கிறீங்க?
யமதர்மா, உன்னையும் விதிவிடவே இல்லை பாவம்.
என்னையா நேரன்ற விதின்ற எனக்கு ஒன்றுமே புரியல, குழப்புற.
இதுவரை பூலோகத்திலே யமன் தான் உயிரை பிடித்தான் என்று யாராக யமனை பார்த்திருக்கிறார்களா? ஒருவன் இறந்து விட்டால் அவன் ஜுரமடித்து இறந்து விட்டான், மற்றவன் இறந்து விட்டால் பாம்பு கடித்து இறந்து விட்டான், மற்றவன் இறந்து விட்டால் தேள் கொட்டி இறந்து விட்டான், மற்றவன் இறந்து விட்டால் ஆக்ஷன்ல செத்து விட்டான் தான் சொன்னான். ஆனா ஒருவனும் யமனை பார்க்கல. இன்று அதிகாலையிலே இந்த யமனை பாமர மக்கள் பார்க்க போகிறார்கள்.
அப்படியா?
அதை தான் சொல்ல வந்தேன், விதி விடவில்லை என்று.
நல்லதே. அந்த பெண்ணை பார்த்து வரம் கொடுக்கணும் மாமனார். வாங்க வாங்க.
நமோ நாராயண.
மாளிகை அமைத்தே
மன்னனை நினைத்தேன், மாளிகை அமைத்தேன், தென்றலை விரித்தேன், பூ ஒன்று வளர்த்தேன். மன்னனும் இல்லை, மாளிகை இல்லை,
மாளிகை இல்லை
கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும்?
செல்ல
கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன?
வேண்டும் இல்லை.
தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேனா, என்னுயிர் பிரிவதை பார்த்து
என் உயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்.
உன்னுடனே நான் வருகின்றேன், என் உயிரை நான் தருகின்றேன். தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன், நான் என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்.
உல்லாசா உள்ள இருக்குதாண்ணா? உள்ள இருக்குதா? என்ன நீ போயிருங்க? ஆ சரியாடுறா, அவனுக்கு நெட்டில் போட்டு விடணுமா?
மன்னனை நினைத்தேன், மாளிகை அமைத்தேன், தென்றலை விரித்தேன், பூ ஒன்று வளர்த்தேன்.
யாரு? இதுதான். இவங்கம்மா. 10 ஜிபிஎம்மா. நிறைய டேட்டா கிடையாது, நான் ஆஃப் ஆகி போயிடும்.
மாளிகை அமைத்தேன், என்றலை வீரித்தேன், பூவன்று வளர்த்தேன்.
கேமரா ஃபிட் பண்ணி எடுத்துருக்கணும்டா.
மன்னனும் இல்லை, மாளிகை இல்லை, தண்ணீரில்
மாளிகை இல்லை.
மரத்தில் மாட்டி விட்டுருந்தா உட்காந்துருக்கும்.
காலம் செல்ல வேறென்ன வேண்டும்?
மேலே மாட்டி வச்சுட்டு இருந்தேன்னா கரெக்டாக அது மாதிரி இறங்கி இருக்கணும்.
கண்ணீரில் காலம் செல்ல வேறென்ன வேண்டும்?
ஒயர்லெஸ் கேமரா.
தன்னுயிர் பிரிவதை பார்த்தவர் இல்லை, என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன், என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன்.
நமோ நாராயண.
மாமனார் வந்துவிட்டோம் பூலோகம். ஆமா, அந்த பெண்ணை கிட்ட
உனக்கு நேரம் நெருங்கிவிட்டது.
என்னையா சொல்றேன்?
நேரத்தோடு தானே நாம் வந்திருக்கிறோம்.
அந்த பெண்ணை பார்த்து வரம் கொடுக்க துடிக்கிறேன்.
மறந்துவிடப் போகிறார்.
மறக்க முடியாது.
வரம் ஞாபகம் இருக்கிறதா?
இருக்கு, நினைவிருக்கு.
வரட்டுமா? உஷார் உஷார்.
சுவாமி என்ன வாழ்த்துங்க.
ஏய் உலகவாச, ஏய் பெதை பெண்ணே, வந்திருப்பவன் யார்? ஹஸ்தத்துக்கு பலர்களே நானும் ஒருவன். நான் தான் யமதர்மன். உனக்காக மனமகிழ்ந்து கொடுக்கிறேன் வரம். இந்த யமன் கொடுக்க வரம் என்ன வரம்? உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழணும். உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வாழணும். இது வரம் கொடுக்கிறேன். சரியான சாபத்தை உடைய கள்ள புருஷன் இன்றே சாக வேண்டும். வரம் ஒன்று கொடுத்தேன், உனக்காக சாபம் ஒன்று கொடுத்தேன். நினைவிருக்கட்டும், ஜாக்கிரதை.
சுவாமி, எனக்கு தொட்டு தாலி கட்டி என்னுடைய கணவர் எங்க இருக்கிறான்னு தெரியுமா?
எங்க இருக்கான்?
இறந்த கிடக்கு இந்த பிணந்தான் சாமி என் கணவர்.
ஐயோ ஐயோ, அட கடைக்கார பாவி, என்ன வம்புல விட்டுட்டானா? என்ன வம்புல விட்டுட்டானே. அதனால
தாலி கட்டி என்னுடைய கணவரோடு 100 ஆண்டு காலம் என்ன வாழணும்னு வாழ்த்துனீங்கல்ல, உயிரை கொடுங்க.
உயிரை நான் கொடுக்க வேண்டுமா? போடி போக்கத்தவனே, உயிரை பிடிக்கத்தான் தெரியும், உயிரை கொடுக்க தெரியாது. நினைவிருக்கட்டும், ஜாக்கிரதை. என்ன துணிச்சல் அடி! எந்த பிணத்திற்கு உயிர் நான் கொடுக்க வேண்டுமா? என்ன துணிச்சல் அடி! இப்படி என்னை அவமதி தெரிய என துணிச்சல் அடி! இப்படி என்னை அவமதி தெரிய என துணிச்சல் அடி! ஓதி தாடி வரம் நீதி தந்தவள், ஓதி தாடி வரம் நீதி தந்தவள், பூவையா உத்தங்க ஆவிய போக்கிறேன், பூவையா உத்தங்க ஆவிய போக்கிறேன். என்ன துணிச்சல் அடி! என்ன துணிச்சல் அடி! என்ன துணிச்சல் அடி! என்ன துணிச்சல் உனக்கு! இந்த யமதர்மன் உன்னை அடித்தே கொன்று விடுவேன். ஆனால் இந்த யமதர்மன் அந்த நீதி நான் தவறக்கூடாது. அதனால் தான் இதுவரை நான் பொறுப்போடு இருக்கேன். போடி போக்கத்தவளே, உயிரை பிடிக்கத்தான் தெரியும், உயிரை கொடுக்க தெரியாது. நினைவிருக்கட்டும், ஜாக்கிரதை.
சுவாமி, உங்களுக்கு உயிர் பிடிக்கத்தான் தெரியும், கொடுக்க தெரியாதா?
ஆமா,
கொடுக்க தெரியாத ஜம்பத்துக்கு என்ன ஏன் வந்து வாழ்த்துனீங்க?
யமனோடு போராட்டம் செய்கிறாயா? இந்த யமனோடு போராட்டம் செய்கிறாயா? அந்த இந்த யமனோடு போராட்டம் செய்து கணவன் உயிரை பெற்ற காரிகையார். யமனோடு போராட்டம் செய்து கணவன் உயிரை பெற்ற காரிகையார். சத்தியவான் உயிருக்காக சவத்ரே, சத்தியவான் உயிருக்காக சவத்ரே. இந்த யமனோடு போராட்டம் செய்து கணவன் உயிரை பெற்றார். இன்று பூலோகவாசியனோடு போராட்டம். ஏய் கல்லியை என்னை சாக சொல்லி கல்லியை இது என்னை சாக சொல்லி அடி கல்லியே, அடி கல்லியே, அடி கல்லியே, கல்லியை இது என்னை சாக சொல்லி கால நிலைகளெல்லாம் போனதடி, கால நிலைகளெல்லாம் போனதடி, நீலிதனத்தை காட்டாதடி, நீலிதனத்தை காட்டாதடி, அடி நீலியே ஜெகதாலியே, அடி நீலியே ஜெகதாலியே, கல்லியை இது என்ன, கல்லியை இது என்ன சாக சண்டி சாக சக்காரி சண்டாளி என்ன அலட்சியமடி உனக்கு ஏங்க மாமனார்?
நமோ நாராயணன். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே, இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய்
ம்
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே, இவர் ஏதும் அறியாரடி ஞான தங்கமே. நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து, நெஞ்சினில் நஞ்சு வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவர் போல் நடித்தார் ஞான தங்கமே.
எது?
இந்த நாடகத்தை என்ன செய்வே ஞான தங்கமே, ஞான தங்கமே.
ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார்.
ம் யாரா தூங்கணும்டா டேய், லீவு தானே. ஏய் எழுந்து போகலாம்.
என்ன மாப்பிள
ஏயா மாமனார் என்ன ஏன் அடுத்து வந்து வம்புல விட்டுட்ட, வம்புல விட்டுட்ட?
ரொம்ப என்ன மாப்பிள சொல்றீங்க?
உனக்கு ஒன்றுமே தெரியாது.
என்ன சொல்றீங்க?
என்ன சாகசமா நடிக்கிறியா? என்ன உனக்கு ஒன்றுமே தெரியாது.
என்ன மாப்பிள சொல்றீங்க?
ஐயா மாமனார், இத பெண்ணை பார்த்திருக்கியா?
இந்த பெண்ணையா இதுவரை என் கண்ணால் கூட பார்க்கவில்லை.
நிச்சயமாகவா?
சத்தியமா பார்க்கலையா?
சத்தியம் உனக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, சக்கரை பொங்கல் மாதிரி. ஏ பெண்ணு, அம்மா இந்த கொண்டை கட்டி நீ பார்த்திருக்கியா?
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை சுவாமி.
ஜெகதால கல்லு, நீயும் இவரை பார்க்கவில்லையா? நடிக்கிறாயே நடிக்கிறாயே. அம்மாவுடைய பெயர் என்ன?
பத்மாவதி.
பெயர் பத்மாவதியா? மாமனார் மாமனார் வரம் கொடுத்துட்டியோ, வரம் கொடுத்துட்டியோ, வரம் கொடுத்துட்டியோ.
பத்மாவதியா? என்ன மாப்பிள வரம் கொடுத்துட்டியா?
ஆமா, உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் 100 ஆண்டு காலம் வரணும் அப்படின்னு வரம் கொடுத்துட்டேன்.
என்ன வரம்?
இறந்து விட்டானா கணவன்? கணவனுக்கா உயிரை கேட்கிறா?
புத்தி இருக்குதா உனக்கு?
என்ன
நான் என்னையா சொன்னேன்? அதோ அந்த மலையடி வாரத்திலே என்னை போலவே சன்னியாசி கோலத்திலே மரபுரி தரித்து காவிகாம்பரம் உண்டு மஞ்சள் ஆடை கட்டிருக்கான். மஞ்சள் ஆடைக்கும் கருப்பாடைக்கும் வித்தியாசம் தெரியவில்லையா?
அங்க வார்த்திருக்கிறாளா?
அவளை விட்டு விட்டு இவளை கொடுத்திருக்கிறாயா?
என்ன அது?
சரி, கொடுத்த வாக்கு மீளாதவர் தேவர்கள். அவள் என்ன கேட்கின்றார்? கணவன் உயிரைதானே கேட்கிறார்.
ஆமா, யாரு உயிரை பிடிக்கத்தான் தெரியும், உயிரை கொடுக்க தெரியாது.
கொடுத்து விடு. நீ
நினைவு கட்டும் ஜாக்கிரதை.
இதை யார் சொன்னால் நீ கொடுப்பா.
சபாஷ், மும்மூர்த்திகள் சொன்னால் உயிர் கொடுப்பேன்.
உனக்கு முன்னதாக வந்துட்டாங்க பாரு.
தேவர்களே, மும்மூர்த்திகளே, அதிகாலை நேரத்தில் என்ன தரிசனம், என்ன தரிசனம்! ஆஹா, எல்லாம் பளிச்சு
பத்மாவதி,
ஈஸ்வரா,
பத்மாவதி, உன் கணவன் உயிரை எடுத்தவன் யார் தெரியுமா?
சுவாமி யாரு?
நிக்கிறான் பாரு மலை மாறி யம அவன் தான்.
என்ன என் கணவர் உயிர் பிடிச்சது நீயா? அடப்பாவி, நீ அடா என் கணவர் உயிர் பிடிச்ச. நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருக்க மாட்டடா பாவி. என் தாலி அறந்த மாதிரி உன் மொண்டாட்டி தாலி அறாதா? அட உன்னை தூக்கி போய் பொதிக்கோ, நீ நல்லா இருக்க மாட்டடா, நாசமா போடுவேன்.
கலகக்கார பாவி, உனக்கு சந்தோஷமா இருக்கா? கல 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 சிரிக்கிறியா?
யமதர்மா, தவறு செய்தவன் எவனாகிற தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். நீ தவறை புரிந்தவன், இது உனக்கு சரியான தண்டனை. இந்த சிவமணி ஆயுட்காலம் என்ன? சனிக்கிழமை 8:45 மணிக்கு தான் மரணம் என்று எழுதியிருந்தது. நீ என்ன செய்தாய்? சித்ராகுப்தன் வார்த்தையை கேட்டு அவன் விதிக்கணக்கை முடித்து விட்டாய். இந்த உயிரை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா நரகத்துக்கு அனுப்புவதா கணக்கெடுத்து பார்க்கின்ற போது இவன் ஆயுட்காலமே முடியவில்லை. நீ என்ன செய்தாய்? இது தேவருக்கு தெரிந்து விட்டால் உன்னை சுட்டெரித்து சாம்பலாக்குவதற்காகவே அவன் ஆவியை ஒரு பஞ்சாத்தர பேழைக்குள் அடைத்து விட்டாய். அது எனக்கு தெரிந்து விட்டது. நான் சும்மா இருப்பேனா? சிற்றன்னை கொடுமையிலே சிக்கியிருந்த பத்மாவதியை ஐயோ பாவம் கள்ளம் கவனமில்லாமல் இந்த பிணத்துக்கு மாலை வந்தாள். நானாகத்தான் வந்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்திருக்கிறேன். இப்போ சொல்லுங்கள் தந்தையே.
நாரதா, ஒரு முள்ளங்கி இரண்டு வண்டியில் போகுதுன்னு சொன்னாயே, அதற்கு விளக்கம் என்ன?
சொல்வோருக்கு சொன்னாலும் கேட்போருக்கு மதி இருக்கணையா. நான் தான் ஒரு முள்ளங்கி ரெண்டு வண்டியில போய் கொடுக்கிறேன் சொன்னேன். என் வார்த்தையை கேட்டு பூலகத்தில் வந்து விட்டாய் அல்லவா?
ஆமா, என்ன?
ஒரு முள்ளங்கி என்றால் என்ன தெரியுமா? பூலகத்திலே ஒருவன் இறந்து விட்டால் இறந்தவன் மேல் வெள்ளையாடையை போட்டு விட்டால் இது ஒரு வெள்ள முள்ளங்கி. இரண்டு வண்டி தான் போய் கொண்டிருக்கிறது. ஒரு வண்டிக்கு 2 சக்கரம், இரண்டு வண்டிக்கு 4 சக்கரம். 4 பேர் இருந்தால்தான் ஒரு பிணத்தை அடைக்க முடியும். அதற்கு தான் சொன்ன ஒரு முள்ளங்கி ரெண்டு வண்டியில போய் கொண்டிருக்கிறது என்று.
ஓ, இது முள்ளங்கி கதையா?
தாத்தா,
என்னிடம் உரைத்தாயே, கொடுத்தவன் விழிக்கின்றான், அடுத்தவன் சிரிக்கின்றான், அதற்கு என்ன விளக்கம்?
அதற்கு விளக்கமே நீர்தானே. வைகுந்தத்திலே விரைந்தோடி வந்து தாத்தா ஒரு பெண் என்ன கேள்வி கேட்டான் தாயா சொன்ன. என் தாத்தாவுக்கு பெண்ணனாவே ஆகாது. பெண் என்று சொன்னவுடைய வைகுந்தத்தை விட்டு விரைந்து வந்து பத்மாவதியை பார்த்து தீர்க்க சுமங்கல்ய பவா என்று வாக்களித்தீர். அந்த பத்மாவதி கேட்டால் என் கணவன் உயிரை கொடு என்று கேட்டார். நீ கொடுக்க முடியாமல் விழித்தீர். அதை பார்த்து சிரித்தேன்.
அடா படுபாவி, நீ சிரிக்கும் போதே எனக்கு தெரியும்.
சரியா கணக்கு?
அண்டவா நாராயணா, நீங்களுமா விழித்து விட்டீர்கள்?
நானும் தான் விழித்து விட்டேன்.
நாரதா ஞாபகம் இருக்குதா? 10.15 8.15 போனா களத்துக்கு மேல 2.15.
அங்கதாயா சிக்கலே இருக்கு கணக்குல. 10 கால்ல 8 கால் போனால் களத்துக்கு மேல் 2 கால். ஒரு நேரத்திலே சூரபதுமன், சிங்கமுகன், தாரிகன், பானுகோபன், அஜமுகி என்று மண்ணில் அரக்க தோன்றிவிட்டார். தோன்றி அரக்க நிலத்தைதான் தங்களை குறித்து தவம் புரிந்தான். அரக்கனுக்கு வரத்தை கொடுக்க சென்றாய். அந்த அரக்கன் கேட்டான், விண்ணிலும் மண்ணிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் விந்துக்கு பிறக்கின்றவல்ல யார் இறப்பு இருக்க வரத்து கேட்டான். நீ கேட்டவருக்கு இல்லை என்றே சொல்வதில்லை. வள்ளலே, வாரி கொடுத்து விட்டாய் வரத்தை. பரமன் கொடுத்த வரம் பலிக்குதா இல்லையா என்று பார்ப்பதற்கு அவன் அனைத்து தேவரையும் சிறைபிடித்து வைத்து விட்டான். அந்த சிறைச்சாலை வழியாக சென்று வருகிறேன். தேவரெல்லாம் ஆகோ என்று அழுகிறார்கள். தேவர்களே, உங்களை சிறைமீட்பதா இருந்தால் என்ன தருவீர் என்று கேட்டேன். இந்திரன் எழுந்தான். இந்திரன் எழுந்து என் பெண்ணையே கொடுக்கிறேன் சொல்லிவிட்டான். இந்திரனே பெண்ணை கொடுக்கின்ற போது தேவரை சிரமிக்காமல் இருக்க முடியுமா? அங்கிருந்து விரைந்து வந்து பார்த்தால் நீ உறக்கத்தில் இருக்கிறாய். உன்னை நித்திரபங்கம் செய்தால் என்னை நெற்றிக்கண்ணால் சுற்றி எரித்துவதற்காகவே நான் என்ன செய்தேன்? மன்மதனும் ரதையும் அனுப்பினேன். அவர் இருவரும் காமக்கனை கரும்புக்கனை விட்டார்கள். தங்கள் மார்பிலே பட்டு விட்டது. தங்களுக்கு கோபம் பிறந்து விட்டது. அந்த கோப கடலிலே நெற்றி கண்ணிலே இருந்த 6 பொறிகள் சரவண பொய்கையிலே தாமரை மலரிலே விழுந்து விட்டது. அந்த 6 பொறிகளும் 6 குழந்தையாக தவழ்ந்து விட்டது. கார்த்திகை பெண்கள் பார்த்தார்கள். அக்குழந்தையை கரத்தில் எடுத்தார்கள். கந்தன், கடம்பன், முருகன், அழகன், சரவணன், குகன் என்ற 6 பெயரை சுட்டி விட்டார். உமா பார்வதி பார்த்தார். 6 முகத்தையும் ஒன்றாக சேர்த்தார். 6 முகம், 12 கரம், கால்கள் மட்டும் 2 தான் என்றது. கொடுத்த வாக்கின்படி உமா என்ன செய்தார்? சக்தி கொடுத்த வேலை எடுத்து கொடுத்தால் முருகன் சென்றால் சூர சம்மாரத்தை முடித்தார். சூர சம்மாரம் முடிந்த பிறகு இந்திரன் சொன்ன வாக்கின்படி அவன் மகள் தெய்வ யானையை திருமணத்தை முடித்து விட்டான். வாதாபி என்ற அரக்கனை வன்னியன் என்ன செய்தான்? அவன் கால் கரங்களை துண்டித்து விட்டான். அந்த கால் கரங்களை துண்டித்த போது வாதாபி அரக்கன் முருகனை குறித்து தவம் புரிந்தான். முருகப் பெருமான் பார்த்தார், என்னடா இது, முண்டமாயிருக்கும் அரக்கன் நம்மையல்லவா குறித்து தவம் புரிகிறான், நமக்கிழந்த 10 கால்களை அந்த முண்டத்துக்கு கொடுக்கலாம் என்று கொடுத்தார். முருகன் கொடுத்த 10 கால்களும் முண்டத்திற்கு சென்றவுடனே அந்த வாதாபி அரக்கன் நண்டாக மாறிவிட்டார். நண்டானது என்ன செய்கிறது? பாதாளத்திலே சென்று விடுகிறது. பாமர மக்கள் இன்று என்ன செய்கிறார்கள்? ஒரு நண்டை பிடிக்கின்றார்கள். நண்டுக்கு 10 கால், 10 காலில் 8 காலை புட்டு போட்டு விடுவார்கள். அது சமையலுக்கு உதவாத சிறிய கால். களத்துக்கு மேல் 2 கால். நாம் சாதம் உண்ணக்கூடிய களத்துக்கு மேல் 2 கால், பெரிய கால், நண்டு கால். கணக்கு சரியா?
சரிப்பா.
நாரதா, உயிரை எப்படியாவது கொடுப்பா.
யாரு தேவர்களே, மும்மூர்த்திகளே, இந்த சிவமணி உயிரை பிடித்தேன். என்னுடைய உயிரை நான் சொர்க்கத்திற்கு அனுப்பவில்லை, நரகத்திற்கு அனுப்பவில்லை.
எங்கே
இவன் உயிரை எங்கே அடைத்து வைத்திருக்கிறேன் தெரியுமா?
எங்கே?
பஞ்சாசர பரணி என்ற பெட்டியை திறக்கிறேன், உயிரை கொடுக்கிறேன்.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க.
அத்தா,
அத்தா, நான் யார் என்று தெரியவில்லையே.
சிவமணி, ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதி இழந்து தன்னையே தான் மறந்து பேசாதே. இவள் யார் தெரியுமா? இவள் ஒரு மாதர்கள் மணிவிளக்கு, மாசத்த மாணிக்கம், பெண்குலத்தின் பொன்விளக்கு. எத்தனையோ பெண்மணிகள் மண்ணிலே தோன்றினார். சத்தியவான் சாவித்திரி தன்னுடைய கணவனையே மீட்டாள். நளாயினி தன்னுடைய கணவனை தெரியாமலே சாபத்தை கொடுத்து முடவனாக்கினாள். மும்மூர்த்திகளை 3 குழந்தையாக்கினால் சதி அனுசையா. ஏன் மதுரையே எரித்தாள் கண்ணகி. அப்பேற்பட்ட மன்னன் மரபிலே பிறந்தவள் தான் இந்த பத்மாவதி. ஏன் நீ பிணமான போது நடந்ததே அது திருமணமே அல்ல. இன்று மும்மூர்த்தி முன்னே நடக்கப் போகிறது. இதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம். ஏற்றுக்கொள்வார்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
தீர்க்க சுமங்கல்ய பவா, தீர்க்க சுமங்கல்ய பவா, தீர்க்க சுமங்கல்ய பவா.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகரை கேட்கும் மோகனமா?
முடிஞ்சு போச்சு. ஆ மூடிட்டு போகலாம் ஜாலியா.
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா கச்சேரி ரசிகரை கேட்கும் மோகனமா?
நாடகம் பேர் என்ன? நாடகம் பேரா?
நெல்லுக்கு இறைத்தனை வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மாங்கே புசையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உலகில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் செய்யின முடியுமாம்.
இது ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லும்.
அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைத்த நமது மக்கள் இதுவரை எந்த அசம்பாவமின்றி அமைதி காத்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடக மன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமோ சித்தன்னையின் கொடுமை, சித்தன்னையின் கொடுமை, சித்தன்னையின் கொடுமை என்னும் நாடகத்தை எங்கள் சித்த அறிவுக்கு எட்டிய நடத்தினோம்.
சித்தன்னையின் கொடுமை.
சிறே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிரம்தாழ்த்தி கரம் கூப்பி கேட்டு.
ஏய் ஏய் ஏந்திரு போலாம். போ.